இப்ப நாங்க வாழக்கூடிய இந்த காலத்துல நல்ல ஒரு ஸ்மார்ட் போன் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் எங்களை வந்து ஒரு மட்டம் தட்டி தான் பேசும். இந்த காலத்திலேயே நாங்கள் சின்ன அந்த ஒரு பட்டன் போனோட தெரிஞ்சோம்டா இந்த உலகம் எங்களை ஒரு மாதிரி மேலையும் கீழையும் ஏற இறங்கத்தான் பார்க்கும். ஏனென்று சொன்னால் நாளுக்கு நாள் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி என்றது பல்கி பெருகி கொண்டு போற இந்த ஒரு காலகட்டத்துல நாங்களும் அந்த தொழில்நுட்ப வளர்ச்சியை நோக்கி ஓட வேண்டியவர்களாக நிச்சயமாக இருக்கின்றோம். ஆனா வளர்ந்து வர்ற இந்த ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியால இன்னும் எத்தனை உயிர்கள் காவு வாங்கப்பட போகுதோ தெரியல. இன்றைக்கு நான் குறிப்பாக இரண்டு முக்கியமான விடயங்களை இந்த காணொளியில பேச வேண்டும். இது ஒரு காலத்தினுடைய கட்டாயம் அப்படி என்று சொல்லி நாங்கள் சொல்லிக் கொள்ளலாம். முதலாவதாக இலங்கையில நடந்திருக்கின்ற ஒரு மிகவும் கேவலமான ஒரு விடயம் என்று சொல்லலாம். இரண்டாவதாக இந்தியாவில நடந்திருக்கிற ஒரு சம்பவம். இந்த இரண்டு விடயங்களை பற்றியும் இன்றைக்கு இந்த காணொளியில நான் பேச காத்திருக்கிறேன். முதலாவது விஷயம் இலங்கையில நடந்து இருக்கிற விஷயம். அதாவது இந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இலங்கையில பொரளை பகுதியில ஒரு பெரிய பணக்கார வர்த்தகர் ஒருவர் இருக்கிறார். இந்த வர்த்தகரனுடைய வீட்டுல மூன்று வருடங்களாக ஒரு பெண் ஒருவர் அந்த வீட்டுல வந்து ஒரு பணிப்பெண்ணாக பணிபுரிந்து கொண்டு வந்திருக்கிறார். இந்த நிலைமையில ஒரு நாள் அந்த கோடீஸ்வர வர்த்தகர் தன்னுடைய வீட்டுல இருந்து கொண்டு தன்னுடைய வீட்டுக்காரர்களுக்கு முன்னால அந்த பணிப்பெண்ணை வந்து கூப்பிட்டு இருக்கிறார். அந்த பெண்ணை வந்து அழைச்சிருக்கிறார். அந்த பெண்ணுமே வந்திருக்கிறா. அதுக்கு பிறகு இந்த ஒரு வர்த்தகர் ஒரு மிக கேவலமான ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார். அதாவது அந்த பெண்ணினுடைய ஆடைகளை வந்து களைய தொடங்குறார். ஆஹ் இவர் பெரிய ஒரு துச்சாதனன் மாதிரியாக அந்த நேரத்துல தன்னை பாவிச்சு கொண்டாரோ தெரியல, அந்த பெண்ணினுடைய ஆடைகளை வந்து இவர் களைய தொடங்குகின்றார். அப்ப இந்த பெண் வந்து, அதாவது எந்த ஒரு நபரா இருந்தாலும் ஒரு ஆடைய களையக்குள்ள ஒரு வெட்கம் வரும். அதே மாதிரியாக இந்த பெண்ணும் மிகவும் ஒரு கூச்சத்தின் உச்ச கட்டத்துக்கு போயிருக்கிறார். அதுக்கு பிறகு இவர் ஆடையை முழுவதுமா களைஞ்சு அந்த பெண்ணை நிர்வாணம் ஆக்கி இருக்கிறார். அதோட மட்டும் இவர் நிப்பாட்டே இல்ல, அதுக்கு பிறகு தன்னுடைய தொலைபேசியை எடுத்து அந்த பெண் நிர்வாணமாக இருந்த அந்த நேரத்துல தன்னுடைய தொலைபேசியில இந்த ஒரு நபர் அந்த ஒரு பெண்ணை வந்து தன்னுடைய தொலைபேசியில காணொளி எடுத்திருக்கிறார். அதாவது இப்படியான வேலைகள் செய்கின்றவர்களை நாங்கள் வந்து ஒரு இழிவானவர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இவர்களை நாங்கள் வேறு எந்த உயிரினத்துக்கும் ஒப்பிடா கூட, அதாவது தெரியாம கூட ஒப்பிட்டு பேசக்கூடாது. ஏன்னா மிருகங்களுக்கு இப்படியான விஷயங்கள் கூட என்னன்னு கூட தெரியாது. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு கேவலமான ஒரு இழுபிறவியான இந்த ஒரு வர்த்தகர் என்ன செய்திருக்கிறார், அந்த காணொளியை பதிவு செய்தது மட்டும் இல்லாமல் இவர் தன்னுடைய சமூக வலைதள கணக்கிலையும் அதை பதிவேற்றம் செய்திருக்கிறார். அதோட மட்டும் அவர் நின்ற பாடில்ல, இவர் தன்னுடைய அதாவது போன்ல இருக்கிற குரூப்ஸ்ல அந்த காணொளியை பகிர்ந்திருக்கிறார். இப்படியாக இந்த ஒரு காணொளி வந்து ஒரு கடந்த இரண்டு மூன்று தினங்கள்ல அதிக அளவுல அனைவராலையும் பார்க்கப்படுகின்ற ஒரு ட்ரெண்டுக்காக கூடிய ஒரு காணொளியா பகிருது. ஒரு காணொளி சமூக வலைதளத்துல பதிவேற்றம் செய்யப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பதிவேற்றம் செய்கின்ற நபர் எவ்வளவு தூரத்திற்கு ஒரு கொடூரமான மனநிலை கொண்ட நபராக இருப்பாரோ அதே அளவுக்கு ஒரு கொடூரமான மனநிலை கொண்டவர்களாக இருக்கின்றவர்கள் தான் அதை ஊக்கப்படுத்துகின்றவர்கள், சமூக வலைதளங்களில் அதை ஊக்கப்படுத்துகின்றவர்கள் என்று நாங்கள் கூற முடியும். என்னன்னு சொன்னா, அந்த ஒரு காணொளியை பாக்குறது மட்டும் மட்டும் இல்லாம அந்த ஒரு காணொளியை பார்த்ததுக்கு பிறகு அதை மற்றவைக்கு வந்து ரீபோஸ்ட் பண்றது, ஷேர் பண்றது, கமெண்ட் பண்றது, இப்படியான விஷயங்களை செய்கிறவர்கள் கூட அதை ஊக்கப்படுத்துகின்றவர்கள் தான். ஆக இவர்களும் ஒரு விதத்துல குற்றவாளிகள் தான் அப்படின்னு நாங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டும். இதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த காணொளிகள் சமூக வலைதளங்கள்ல அதிக அளவு ட்ரெண்டிங் ஆகினதை தொடர்ந்து இது சம்பந்தமாக சிறுவர் மகளிர் விவகார அமைப்பினர் வந்து இது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுத்து அதற்கு பிறகு இந்த ஒரு கோடீஸ்வர வர்த்தகரை வந்து கைது செய்திருக்கணும். இப்ப இந்த ஒரு வர்த்தகர் கைது செய்யப்பட்டுட்டார். இது தொடர்பாக சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப இந்த பெண்ணினுடைய காணொளிகள் வந்து இந்த சமூக வலைதளங்கள்ல பதிவேற்றம் செய்யப்பட்டு இருக்குது. இது நிறைய பேருக்கு பகிரப்பட்டும் இருக்குது. அப்ப அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை என்னவாகும் அப்படி என்ற ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி எங்களுக்கு முன்னால இருக்குது. இத நாங்கள் எல்லாருமே இந்த சமூகத்துக்கு முன்னால நல்லவ மாதிரி இருக்கிற எல்லாருமே பின்னுக்கு ஏதோ ஒரு மாதிரியான ஒரு குணத்துலதானே நாங்க மற்றவர்களுக்கு பகிர்றோமாக. இப்படியான செயல்பாடுகளை உண்மையில நினைக்கக்குள்ள இதை ஊக்கப்படுத்துகின்றவர்களும் உண்மையில தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். இதுல இன்னும் ஒரு கேள்வியும் எனக்குள்ள இருக்குது. அந்த வீட்டுக்காரர்களுக்கு முன்னுக்கு இந்த ஒரு வர்த்தகர் இந்த சம்பவத்தை செய்யக்குள்ள ஏன் அந்த வீட்டுக்காரரால தட்டி கேட்க முடியவில்லை அப்படின்னு சொல்லியும் ஒரு விஷயம் எங்களுக்குள்ள இருக்கு. ஆக இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. எங்களோட சமூகம் இன்னும் என்னென்னத்தை எல்லாம் பார்க்க காத்திருக்கு உண்மையில தெரியல. பணிப்பெண்ணாக ஒரு வீட்டுக்கு சென்ற பெண் வந்து தன்னுடைய குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், தன்னுடைய வறுமை காரணமாக ஒரு வேலைக்கு போகக்குள்ள அங்க இப்படியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிக்குள்ள இனி சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும் அப்படின்றதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த சம்பவம் இந்தியாவுல நடந்திருக்கு. உங்களை எல்லாருக்குமே தெரியும். இப்ப கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாக அதிக அளவுல பேசப்பட்ட ஒரு விடயம் இதுதான், கேரளாவுல நடந்த விஷயம். கேரளாவுல அதாவது இந்த சம்பவம் வந்து சம்ஷிதா என்ற ஒரு பெண் ஒருவர் கேரளாவுல ஒரு இடத்துல இருந்து பேருந்துல வந்து பயணம் செய்து கொண்டிருக்கக்குள்ள தனக்கு அருகாமையில நின்ற ஒரு நபர் வந்து தன்னுடன் வந்து பாலியல் சீண்டல் புரிகின்றார் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு காணொளி ஒன்று எடுத்து அவ தன்னுடைய சமூக வலைதளத்துல பதிவேற்றம் செய்திருந்தவா. இதுவும் அதே மாதிரியாக இந்த சமூக வலைதளத்துலதான் பதிவேற்றம் செய்திருந்தவா. தான் அப்படியான ஒரு நபர் கிடையாது, நான் பெண்களிடம் இப்படி மோசமாக நடந்து கொள்பவன் கிடையாது என்று சொல்லி தன்னை நிரூபிக்க அவர் முடியாமல் தனக்கு இது என்ன செய்கிறது அப்படி என்று சொல்லி தெரியாமல் ஒருவர், அதாவது அந்த காணொலியில இருந்து தீபக் என்கின்ற நபர் ஒருவர் இன்றைக்கு உயிரோட இல்லை. அதாவது இந்த பெண் காணொலி எடுத்துட்டா இந்த நபர் வந்து தன்னுடன் இப்படியாக சேஷ்டை செய்கிறார் அப்படின்னு சொல்லி அதற்கு கீழே இந்த பெண் வந்து இந்த ஒரு காணொலியை தன்னுடைய சமூக வலைத்தளத்துல பதிவேற்றம் செய்யறா. பதிவேற்றம் செய்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இருபது லட்சம் பார்வையாளர்கள் அந்த காணொலி கடக்குது. அப்படி கடக்கைக்குள்ள பலர் அதற்கு கமெண்ட்ஸ் தெரிவிக்கணும். அதாவது ஒரு சிலர் வந்து இதற்கு அப்படியாக இந்த காணொலியில எந்த தவறும் இல்லை என்று சொல்லி ஒருவர் ஒரு சிலர் தெரிவித்தாலும் கூட இப்படியானவர்களை நாங்கள் விட்டு வைக்க கூடாது என்ற மாதிரியாக பல கருத்துக்கள் வந்து அதுல வந்திருந்தது. இது எல்லா எல்லா கருத்துக்களையும் பார்த்து கொண்டிருந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர் தீபக் அவர் வந்து இந்த ஒரு சம்பவத்தில இருந்து மீள வர முடியாமல் தன்னுடைய உயிரை வந்து அவர் விட்டு இருக்கிறார். உண்மையில இந்த சம்பவத்துக்கு பின்னால பார்த்தோம் என்று சொன்னால் இப்ப இந்த சம்பவத்தினுடைய நிலைப்பாடு அந்த பெண் சம்ஷிதா கேரள போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல முற்படுத்தப்பட்டிருக்கிறார். விசாரணைகள் தொடர்ந்து கொண்டே இருக்குது. இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன முக்கியமான விஷயம் என்று சொன்னால், இதுல நாங்கள் எதையுமே நாங்க ஜட்ஜ் பண்ண முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியாக எங்கட கையில ஒரு போன் இருக்கு அப்படின்றத வச்சுக்கொண்டு எல்லாருமே இடுகின்ற காணொளிகளாக இருக்கட்டும், பதிவுகளாக இருக்கட்டும், அதை நாங்களே ஜட்ஜ் பண்ணி நாங்களே ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு இங்க நாங்க யாருமே நீதிபதிகள் கிடையாது. அதுக்காகத்தான் இந்த தனியாகவே ஒரு சட்டத்துறை அப்படின்ற ஒரு துறை ஒன்று இருக்குதாக இங்க அனைவரும் வந்து சட்டத்துறையை தங்களோட கையில எடுத்து ஒவ்வொருவருமே ஒவ்வொரு விதமாக ஜட்ஜ்மெண்ட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அப்படியான விஷயங்களை நாங்க முதல்ல நிப்பாட்ட வேண்டும். அதாவது இந்த கையில தொலைபேசி வச்சிருக்கிறார்கள் எல்லாருமே நிச்சயமா ஊடகவியலாளர்கள் கிடையாது. ஊடகவியல்ன்றது ஒரு பெரிய ஒரு அது ஒரு பெரிய ஒரு கடல் மாதிரி. அதை நாங்கள் கற்று அதுல இருந்து நீந்தி வர்றதுன்றது மிகப்பெரிய விஷயம். அப்படி இருக்கேக்குள்ள யாரும் யாரையுமே எளிதில ஜட்ஜ் பண்ணாதீங்கோ, யாரும் யாரையும் பற்றி புறம் பேசாதீங்கோ. இப்படி இருக்கேக்குள்ள இந்த ஒரு கேரள விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஷம்ஷிதா சொல்கின்ற விஷயம் என்னென்று சொன்னால், அவர் நீண்ட நேரமாக என்னோட மட்டும் இல்ல, அந்த பேருந்துல பயணம் செய்து கொண்டிருந்த பலரோட இப்படித்தான் சேஷ்டை விட்டு கொண்டிருந்தவர். இதை இப்படியே விட்டிருந்தா அது தொடர்ந்து கொண்டே போயிருக்கும், அவருடைய ஆக்டிவிட்டிஸ் தொடர்ந்து கொண்டே போயிருக்கும். இனிமேல் இப்படி நான் ஒரு காணொளி எடுத்து பதிவேற்றம் செய்யறதன் மூலமாக அவர் இப்படியாக இனி செய்ய மாட்டார் என்று சொல்லி அவ தன்னுடைய தரப்பு நியாயத்தை வந்து தெரியப்படுத்தி இருக்கிறார். இருந்த போதிலும் இப்ப போலீசார் வந்து அங்க நடந்த விஷயத்தை, அதாவது அங்க இருந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து எடுத்திருக்கிறோம். அந்த காணொளிகள் இன்னமும் வெளிவரப்படையில. இதற்கு பின்னதாகத்தான் உண்மையில தெரிய போகுது. உண்மையில ஷம்ஷிதா சொன்ன விஷயம் உண்மையா இல்லை என்று சொன்னால் அந்த பேருந்துக்குள்ள என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி இன்னுமே வந்து எங்களுக்கு முழுமையான விவரங்கள் கிடைக்கப்படல. உண்மையில இதுல வந்து ஷம்ஷிதா மேல தவறு இருக்கோ, தீபக் மேல தவறு இருக்கோ அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்வதற்கு முன்னதாக என்ன பிரச்சனை என்று சொன்னால், வந்து எல்லாற்ற கையிலையும் போன் இருக்கு அப்படின்றதுனால எல்லாத்தையுமே காணொலியாக பதிவு செய்யறதுன்றது, அதாவது இப்படியான உண்மையான விஷயங்கள் நடந்திருந்து அதை தட்டி கேட்க வேண்டியது மிக முக்கியமான விஷயம் தான். தவறுகள் இல்லாத பட்சத்துல இப்படியான பொய்யான காணொளிகள் இன்னும் எத்தனை உயிரை வாங்க போகுதோ எனக்கு தெரியல. தொடர்ந்து பார்ப்போம் இந்த விஷயங்களோட அடிப்படையில. ஆக போன் வச்சிருக்கிற எல்லாருமே வந்து மிக மிக அவதானமா அதை வந்து கையாளுங்க. இரண்டு அதுதான் இப்ப உலகத்துல இருக்கிற மிக உச்சபட்சமான ஒரு சாதனம் அப்படி என்று என்ன கேட்டா சொல்லிக் கொள்ளுவேன். நன்றி உறவுகளை, இன்னும் ஒரு காணொளியில பேசுவோம்.